Welcome to danistan vlogs. வந்து நம்ம மன்னார் டவுனை சுற்றி பார்க்கலாம். டவுனுக்கு பின் ரோட்டால் போகும்போது இந்த ஒரு ஒரு கோயில் ஒன்று இருக்குது, இந்து கோயில் ஒன்று இருக்குது. இதில் வந்து இப்போ ரோட்டு சீரமைக்கிறாங்க. அதனால் இதால் இப்போ கடையெல்லாம் மூடி ப நம்ம வந்து இங்கிட்டு இங்கிட்டு இருக்க ரோட்டு வழியாக போவோம், போய் பார்க்கலாம். இங்கிட்டு ரோட்டு வந்து சீரமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அதால் போக முடியாது. நம்ம வந்து இந்த ரோட்டு பக்கம் போகலாம். முன்னுக்கு வந்து ஆட்டோ ஆட்டோ பார்க் ரோடு இருக்குது. அதுக்குள்ளே அங்கிட்டு இங்கிட்டு இங்கிட்டு கச்சி இங்கிட்டு கச்சேரி, இங்கிட்டு எல்லாம் கடைகள் இருக்குது. ஃபஸ்ட்டு நமக்கு கச்சேரிகள் முன் முன்னுக்கு பேங்க் கடைகள் எல்லாத்தையுமே பார்க்கலாம். நான் இதெல்லாம் இதெல்லாம் ஆட்டோ பார்க். இங்கிட்டு பேங்குகள் இருக்குது, மக்கள் வங்கி, அதாவது People's Bank and B O C bank. Mannar டவுனுக்கு வரைக்குள்ளேயே இந்த மிஸ்லையே பார்க்கலாம். முன்னுக்கு இதாக இருக்குது மன்னார் கச்சேரி. இது மன்னார் கச்சேரி. இதெல் இதெல்லாம் வந்து பஸ் ஸ்டாப்கள். இது இதுதான் Mannar bus stop. Super super கடைகள். அதாவது முன்னுக்கு வந்தவொடனே குழந்தைகளை கவர்ற மாதிரியே விளையாட்டு பொருட்கள், ஃபோன் கடைகள், பொம்மைகள் இதெல்லாம் இதுதான். உங்கள் அவசரத்திற்கு நீங்கள் எந்த நேரத்தில் வந்தாலும் இங்கே வந்து பஸ்ஸுகள் இருக்குது, ஆட்டோக்கள் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. மன்னாருக்கு வந்தால் போதும் சொல்கிற மாதிரி. இங்கே வந்து அதிகமான பீச்சுகள், ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. எவ்வளோ என்னென்ன டூரிஸ்ட் பிளேஸ் எக்கச்சக்கமாக இருக்குதா, எல்லாம் இருக்குது. ஒன்றும் கவலை இல்லை. எல்லாம் வந்து இருக்குது. சன் சினிமா போஸ்டர் ஒன்று இருக்குது. எல்லாம் எல்லாமே இருக்குது.
இதுதான் எங்களோட அழகிய மன்னார். இன்றைக்கு டவுன் வரைக்கும் தான் பார்த்துருக்கோம். சரியா? உங்களோட லைக் உங்களோட லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைபர் உங்களோட சப்போர்ட் இருந்தாலே போதும். நாங்கள் அடுத்தடுத்த வீடியோ நான் வந்து போடுறதுக்கு வந்து எங்களுடைய வளர்ச்சிக்கு வந்து பெரிய ஒரு ஊக்குவிப்பாக இருக்கும் உங்களுடைய சப்ஸ்கிரைபர். எங்கிட்ட தான் மன்னாரில் சன் சினிமா திரையரங்கு இருக்குது, சன் தியேட்டர் இருக்குது, எல்லாமே இருக்குது. இது கச்சேரி எல்லாம் இருக்குது. உங்களுக்கு தேவையானது அனைத்துமே உங்களுக்கு தேவையான அனைத்துமே இங்கே இங்கே இருக்குது. மன்னார் டவுன் இதுதான் மன்னார் டவுன். கீழே வந்து பயணிகள் நிழல் குடை, அதாவது பஸ் தரிப்பிடம் இருக்குது. எல்லா ஊருக்கான பஸ்ஸும் இங்கே எடுக்கலாம். கொழும்பு என்ன எல்லா ஊருக்கான பஸ்ஸும் இங்கே இருக்கும். இதுதான் எங்களோட டவுன். இது கச்சேரி முன்னுக்கு இதுதான் பஸ் ஸ்டாப்போட முன் பகுதி. எல்லா ஊர் பஸ்ஸும் நிற்கிது. இங்கிட்டு எல்லா இங்கிட்டு பள்ளியிலேருந்து கடைகள், நகை கடைகள் எல்லாமே இருக்குது. ஒரு இது இல்லை. அழகிய மன்னார். இங்கிட்டு கடைகளும் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஏ don't worry, A be happy. மன்னாருக்கு நீங்கள் வந்தாலே போதும். நிறைய கண்ணை கவருகிற மின் விளக்குகளாக இருக்கட்டும், தெரு விளக்குகளாக இருக்கட்டும், கடைகளாக இருக்கட்டும், உயர் உயர் கட்டடங்களாக இருக்கட்டும், எல்லாமே இருக்குது. Welcome to Mannar. ஒரு அவசரத்துக்கு வந்தால் கூடிய எங்கள் ஊர் மன்னார், வந்தாரை வாழ வைக்கும் மன்னார் சொல்கிற மாதிரி. இந்த பாருங்க, ஆட்டோ பார்க்கிலேருந்து பஸ் ஸ்டாப்லேருந்து கொஞ்சம் தூரம் ஆட்டோ பார்க்கு, உடுப்பு கடைகள், அங்கே அங்கே அங்கிட்டு பேங்குகள், இந்த உடுப்பு கடைகள் எல்லாமே இங்கே இருக்குது. அந்த பெரிய பெரிய பலசரக்கு கடைகள், இங்கிட்டு எல்லாம் ஃபோன் கடைகள் எல்லாமே இருக்குது. ஃபுல்லாக எல்லாமே இருக்குது. இது அழகிய மன்னார் இல்லையா? மன்னார் டவு இது மன்னார் டவுன். அடுத்தடுத்த வீடியோக்களில் வந்து அடுத்தடுத்த வீடியோக்களில் வந்து நம்ம டவுனுக்குள்ளே வேறு என்னென்ன இடங்கள் இருக்குது, டவுனுக்குள்ளே எங்கெங்கே என்னென்ன இருக்குது எல்லாமே பார்க்கலாம்.